பிரான்சில் குடும்ப உதவித்தொகை நிதியம் வருடாந்தம் மேற்கொள்ளும் தேசிய தணிக்கை பிரசாரத்தை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்காக தொடங்கியுள்ளது. இதன் நோக்கம் பயனாளிகள் அறிவிக்கும் தகவல்களின் துல்லியத்தை உறுதிப்படுத்துவது மற்றும் ஒவ்வொருவரும் தங்கள் உண்மையான உரிமைகளை பெறுகிறார்களா என்பதை சரிபார்ப்பதாகும். இந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக அடுத்த சில நாட்களில் அறிவிப்பு கடிதம், எஸ்எம்எஸ் அல்லது மின்னஞ்சல் மூலமாக நீங்கள் தணிக்கைக்கு உள்ளாகுகிறீர்கள் என்பதை பெற்றிருக்கலாம். முரண்பாடுகள் இருந்தால் பயனாளியிடம் துணை ஆவணங்கள், வாடகை ரசீதுகள், சம்பளச் சீட்டுகள், சான்றிதழ்கள் போன்றவை கேட்டுக்கொள்ளப்படலாம். சில நேரங்களில் உங்கள் வீட்டிற்கு நேரிலேயே காஃப் நிறுவனத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட முகவர் வரலாம் அல்லது தொலைபேசி, வீடியோ மூலமாக நேரடி சந்திப்புகள் செய்யப்படலாம். இந்த தணிக்கைகள் தவிர்க்க முடியாதவை. அவற்றின் போது தகவல் வழங்க மறுப்பது அல்லது பதிலளிக்காமை ஏற்பட்டால் உங்கள் குடும்ப உதவி சலுகைகள் இடைநிறுத்தப்படலாம். எந்த பயனாளிகள் தணிக்கைக்குள்ளாக வேண்டும் என்பதை தீர்மானிக்க தரவுச் செயலாக்கம் மற்றும் புள்ளி விவர மாதிரிகள் ஆகியவற்றை காஃப் பயன்படுத்துகிறது. காஃப் தணிக்கை என்பது மோசடி சோதனையாக கருதப்படுகிறது. மே மாதத்திற்கான அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்களின்படி நாற்பத்தொன்பதாயிரம் மோசடியாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர்.